அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மார்வாரியில் பெண் குதிரை, நாலு கால் வெள்ளை, நெத்திப்பட்டை வெள்ளை, ஒன்பது சுழி சுத்தத்தில் இருக்குது. பஞ்சகல்யாணி குதிரை. இந்த குதிரை குதிரை பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தெட்டு இன்ச் உயரம் இருக்கக்கூடிய குதிரை, நல்லா துருசில் ஓடக்கூடிய குதிரை. தற்போது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீரங்கத்தில் நம்ம லாயத்தில் தான் நிற்கிது. இந்த குதிரை தற்போது விற்பனைக்கு இருக்குது. இதோடைய ஸ்ட்ரக்சரை நல்லா பாருங்கள். ரெட்டை குறுக்குன்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். பெண் குதிரையில் ஏற்கனவே குட்டி போட்ட குதிரை. யாருக்கும் ப்ரீடிங் பர்பஸ்க்கு வாங்கணுன்னாலும் இந்த குதிரை வாங்கிக்கலாம். நல்லா ஓட்டணுங்கிற பர்பஸ்க்கு வேணும்னாலும் குதிரை வாங்கிக்கலாம். தம்பி குதிரை இந்த சைடு அந்த சைடு நடத்தி கொடுங்கப்பா. நல்லா கைப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய குதிரை. அப்படியே திருப்பு. குதிரையோட உடம்பை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். நல்லா ஹெல்த்தியான குதிரை மட்டுமே நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு ஒச்சமும் இல்லாத குதிரை. ஒன்பது சுழினா ஒம்பது சுழி, நெத்தி சுழி நல்லா டாப்பில் இருக்கக்கூடிய குதிரை. குதிரை பிடிச்சிருக்கிறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கான விலை விவரம் சொல்லி விலையை அனுசரித்து கொடுக்கலாம். இது மட்டும்தான் தற்போது நம்மள்கிட்ட வந்து ஸ்ரீரங்கத்தில் சேல்ஸுக்கு இருக்குது. மற்ற குதிரைகள்லாம் நம்மளுடைய சொந்த பர்பஸ்க்காக வச்சுருக்கோம், ஹார்ஸ் ரைடிங் ஸ்கூலுக்காக. இந்த குதிரை வந்து தற்போது விற்பனைக்காக செல்லர் வந்து நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.